Praise the Lord. எந்த ஒரு மரமும் தன்னிடத்தில் வருகின்ற கனியை தானே சாப்பிடாதுங்க. எந்த எலுமிச்சை மரமாக இருந்தாலும் சரி எலுமிச்சத்தை சாப்பிடாது, மாம்பழ மரமாக இருந்தாலும் சரி அதை சாப்பிடாது. அப்படிதாங்க அந்த ஒன்று வர கனிகள் மற்றவர்களுக்கு உபயோகப்படும்படியாக தான் அந்த கனிகள் வரும். அப்படிதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் வசனம் எப்படியாக சொல்லப்படுகிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளிடத்தில் வருகின்ற அந்த கனிகள், ஆவியின் கனிகள் மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படும்படியாக தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அப்போ அந்த ஆவியின் கனிகள் நம்ம பிரதிபலிக்கும் போது கிறிஸ்துவை நம்ம பிரதிபலிக்க முடியும். வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 25வது வசனம், நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். நம்ம எல்லாரும் கர்த்தருக்காக கனி கொடுக்கின்ற வாழ்க்கை வாழும்போது அவரை பிரதிபலிப்போம். மற்றவர்கள் அந்த கனியை புசித்து தேவனுடைய அன்பை ருசிப்பார்கள். ஆமீன்.